அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது கோதுமை முறுக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
தட்டு ஒன்று எடுத்து வச்சுட்டு அது மேலே ஒரு சுத்தமான வெள்ளை துணி எடுத்து ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவை அதை கொட்டி அந்த துணியை ஒவ்வொரு பக்கமும் நல்லா எடுத்து மடித்து நல்லா ஒரு மூட்டை அளவுக்கு ஒரு கட்டிட்டு ஒரு இட்லி குண்டால தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அது மேலே இட்லி தட்டை வச்சு அந்த மூட்டையை அது மேலே வச்சு கோதுமை மாவு ஒரு இருபது நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப் அதே இட்லி பாத்திரத்தில் வெண்ணெயும் எடுத்து உருக்கிக்கலாம். இப்போது வேக வச்ச அந்த மாவை பிரித்து ஒரு பாத்திரத்துக்கு அந்த மாவை மாற்றிட்டு நல்லா அந்த மாவை நைஸாக பவுட்ரு அளவுக்கு பிசையணும். சூடாக இருக்கும், பார்த்து பிசைங்க. நல்லா உதிரி உதிரியாக பிசைஞ்சதும் இப்போது வந்து தேவையான அளவு வெண்ணெய், உப்பு, மிளகாத்தூள், எள், சீரகம், பெருங்காயத்தூள் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். இப்போ நான் அதை வந்து ஒரு வடைச்சட்டியில் எண்ணெயை கொஞ்சம் ஊற்றி அது நல்லா சூடானதும் அந்த கலக்கி வச்சுருக்க மாவில் இந்த எண்ணெயை ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் சாஃப்டாக மாவை நல்லா பிணைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் முறுக்கு அச்சை வச்சு நமக்கு வேணுங்கிற ஷேப்பில் முறுக்கு பிழிஞ்சிக்கலாம். அடுப்பை மிதமான தீயில் வச்சு நல்லா வெந்ததும் இன்னொரு தட்டுக்கு எடுத்து மாற்றிக்கலாம். இப்போ நம்மளுடைய கோதுமை மாவு முறுக்கு தயாராக இருக்குது. முறுக்கு சவுண்டை கேட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.